Hello viewers, welcome to Arusuvai Food Palace. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அண்ட் சிம்பிளான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ எல்லாருமே பேச்சுலர்ஸாக தான் நிறைய பேர் ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். பேச்சுலருக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கும் இதமாக இருக்கும். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இதை வறுத்துடலாங்க. மிதமான சூட்டில் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். அதுக்கப்புறமா அதே பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு நம்ம ஒரு 10 பல்ல அளவுக்கு முழுசாகவே சேர்த்துடலாம். கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் கருவேப்பிலை கலர் மாறுற நேரத்தில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 20 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பாதியை கட் பண்ணி சேர்த்துடலாங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா அந்த குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக ஸ்டவ்வை ஃபுல்லாக லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வதக்கி விடலாம். இல்லைன்னா தீய ஆரம்பிச்சிரும். ஸோ லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 2 நிமிஷம் வதங்கினா போதும், அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துடலாம். ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். புளிப்பு இருந்துச்சுன்னா இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தய குழம்பு வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் புளிப்பு சேர்த்தோன்னா எல்லாமே கரெக்டான அளவு சேர்க்கும் போது கொஞ்சமும் கசப்பு இருக்காது. உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தியானது. இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பின்னாடி கிரேவியெல்லாம் ரெடியானதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணோன்னா அந்த தக்காளி எல்லாம் நல்லாவே ஸ்மாஷ் ஆகிருக்கும். பாருங்கள், நல்லாவே ஸ்மாஷ் ஆகி வந்திருக்கு. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுக்கலாம். பெண்களுக்கெல்லாம் இந்த வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடிக்க சாப்பாட்டில் சேர்க்கணும். மறக்காமல் நீங்கள் அப்பப்போ செஞ்சீங்கன்னா எல்லாருக்குமே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம அந்த முதலே பருப்பெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பை வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது கொர கொரான்னு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நைஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த கிரேவி ரெடியாக இருக்குது இல்லைங்களா, இந்த கிரேவியில் வந்து அந்த பருப்பை வந்து அப்படியே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குது கிரேவின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இல்லை எனக்கு நல்லா கட்டியாக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் அப்படியே விட்டுடலாம்.
அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே தெளிஞ்சு வரும். கெட்டியாக இருக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிலருக்கு வந்து கட்டியாக பிடிக்காதுன்னா மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை மூடி 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிட்டோம்னா நம்மளோட வெந்தய குழம்பு வந்து தயாராகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை கொஞ்சமாக தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது கூட காம்பினேஷனாக நம்ம வந்து வடகம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் அரிசி வடகம் பொரிச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிச்சு எடுத்துட்டு இது கூட அப்படியே நெய் விட்டு சாதத்தில் அதுக்கு மேலே சுட சுட இந்த குழம்ப போட்டுட்டு அப்படியே கூட அப்பளத்தையும் வச்சுட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நிறைய நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அட்டகாசமான டிஷ்ஷோட பார்க்கலாம்.